வரமகாலட்சுமி பூஜையை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு வந்துட்ருக்கோம். வரலட்சுமி பூஜைக்காகவே நான் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி போட்டுட்டு வந்துட்ருக்கேன். உங்களுக்கு ஏதோ சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகிடும். இந்த வீடியோவில் கலசம் அமைச்சு வரலட்சுமி பூஜையை கும்பிடுறது எப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். எல்லோராலையுமே வழிபாடு செய்யும் விதமாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி வரலட்சுமி பூஜைக்கு தேவையான மொத்த பொருட்களையுமே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா படம் வச்சு எளிமையாக செய்யக்கூடிய பூஜையை பற்றியுமே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோட லாஸ்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
எந்த
Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கலசம் வச்சு பூஜை பண்ண போறீங்க அப்படின்னாவே நீங்கள் 3 நாள் பூஜையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரே நாளில் கலசம் அமைச்சு ஒரே நாளில் கலசம் பிரிக்கக்கூடாது. வழக்கம் போலவே நீங்கள் வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே கரெக்டாக வச்சிருங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அம்மனை அழைக்கலாம். அப்படி இல்லை வெள்ளிக்கிழமை தான் அழைக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் கலசம் விஜர்சனம் வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணுற மாதிரி இருக்கும். வியாழக்கிழமை அழைச்சிங்கனாக்கா சனிக்கிழமை விஜர்சனம் பண்ணிடலாம். முதல்ல ஒரு மனையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு வாழை இலை விரிச்சு பச்சரிசி நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே கலச சொம்பு வச்சுக்கணும். கலச சொம்பு வந்து பித்தளை, செம்பு, வெள்ளி இந்த மூன்றால் ஆனது தான் வைக்கணும். எவர் சில்வர் வச்சுக்க கூடாது. கலசத்துல பச்சரிசியும் நிரப்பிக்கலாம், இல்லைன்னா தண்ணீருமே நிரப்பிக்கலாம். முதல் முறையாக நீங்கள் கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பச்சரிசி நிரப்பிக்கோங்க. அதுதான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். கலச சொம்புக்கு நூல் சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ கலசத்துக்குள்ள சேர்க்க வேண்டிய பொருட்களை பார்த்துடலாம். கலசத்துல ஒரு 3/4 பங்கு அரிசி நிரப்பிக்கோங்க. அதுக்குள்ள பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், எலுமிச்சை பழம், நாணயம் வந்து தங்கம் அல்லது வெள்ளி இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா நம்ம புழங்கக்கூடிய ரூபாய் இல்லைன்னா 1 ரூபாய் நாணயங்களை சுத்தப்படுத்தி சேர்த்துக்கோங்க. காதோல கருகமணியும் சேர்த்திக்கோங்க. மாவிலை இல்லைன்னா வெற்றிலை ஒற்றைப்படை எண்ணிக்கையில சேர்த்துட்டு அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம் தடவிய தேங்காயை வந்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட அம்பாளுடைய முகம் இருந்துச்சுன்னா இந்த தேங்காயில முகம் கட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து புடவையோ இல்லை வந்து ரவிக்க துணியோ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நகைகள், பூ இந்த மாதிரி கலசத்தை நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்ம கலசத்துல எழுந்தருளை பண்ணியிருக்க மகாலட்சுமி தாயார் தயாரா இருக்காங்க. வியாழக்கிழமை இவங்களுக்கு ஒரு சின்ன நைவேத்தியமா செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வீட்டு நிலைவாசல்ல இவங்களை கொண்டு போய் வச்சுட்டு வீட்டை பார்த்த மாதிரி வச்சு நீங்க அவங்களுக்கு வந்து தீப தூப ஆரத்தி இதெல்லாம் காமிச்சிட்டு மகாலட்சுமி தாயாரை இல்லமுள்ள அன்போடையும் பணிவோடையும் மரியாதையோடையும் உள்ள அழைச்சிக்கிட்டு வாங்க. நீங்க உள்ள கொண்டு வந்துட்டு எந்த இடத்துல நீங்க மகாலட்சுமி தாயாரை வைக்கிறீங்களோ அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட அசைக்க கூடாது. வியாழக்கிழமை ஒரு எளிமையான நைவேத்தியம் வச்சு நீங்க பூஜையே பண்ணிடலாம். வெள்ளிக்கிழமை காலமுறை சின்னதா ஒரு பூஜை மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்குமே ஏதாவது ஒரு எளிமையான நைவேத்தியம் நீங்க பால் மட்டும் கூட வச்சு பூஜை பண்ணிடலாம். அன்னைக்கு விரதமா இருக்க முடிஞ்சுது அப்படின்னா விரதமா இருந்துக்கோங்க. இல்ல உங்களால விரதம் இருக்க முடியாது அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு அதிகமான பண பிரச்சனை இருக்கு அப்படின்னீங்கன்னா நீங்க வந்து உபவாசமா இருந்து அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே நல்ல பலன் கிடைக்கும்.
வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போல மறுபடியும் சுமங்கலிகள்லாம் அழைச்சி பூஜை பண்ணணும். லட்சுமி தாயாருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே வச்சுக்கோங்க. எல்லாமே வைக்க முடியல அப்படின்னா கூட முக்கியமான ஒரு சிலது மட்டுமாவது வச்சுக்கோங்க. என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். வீட்டுக்கு வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து தான் அனுப்பணும். ரொம்பவுமே எளிமையாக தாம்பூலம் தயார் பண்ணிக்கலாம். அடிப்படையாக இருக்க வேண்டிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தாலி கயிறு, வளையல், மஞ்சள் கிழங்கா வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இது கூடவே ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுங்க. இதுதான் பேசிக்காக கொடுக்க வேண்டிய பொருட்கள். இதை மீறி உங்களால் என்னென்ன முடியுமோ அது எல்லாமே சேர்த்திக்கலாம். சுவாமிக்கு நெய்வேத்தியமா நீங்க வந்து 3 வகையான சாதம், வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல், கேசரி இந்த மாதிரி உங்களுக்கு சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் செஞ்சு படைக்கலாம். வரலட்சுமி பூஜையை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்தேகங்களுக்கான பதில் தான் கொடுக்க போறேன். எல்லாருக்குமே வரக்கூடிய பொதுவான சந்தேகங்கள் நான் ஒரு சிலது நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதனுடைய சந்தேகத்துக்கான பதில் தான் அடுத்த வீடியோவா கொடுக்க போறேன். அதே மாதிரி வரலட்சுமி பூஜை மேற்கொள்றவங்க கட்டாயமா செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை பத்தியுமே அந்த வீடியோவில் நான் சொல்றேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வர சுமங்கலிகளுக்கு வயிறார சாப்பாடை போட்டுட்டு தாம்பூலம் கொடுத்து அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டுக்காரர் கையால நோன்பு சரடு கட்டிக்கோங்க. கடைசியா முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு ஆரத்தி எடுக்கணுங்க. லாஸ்டா எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவு நேரத்தில் அம்மனுக்கு ஆழம் கரைச்சி ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழிக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்மளே அம்மனை பார்க்கும்போது வரும்போது போகும்போதெல்லாம் ரொம்ப கண்ணு வச்சிருவோம், அழகாக இருப்பாங்க. அதனால ஆரத்தி எடுக்கிறது முக்கியமான ஒன்று. அப்புறம் சனிக்கிழமை காலையில் ராகுகால யமகண்டம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அம்மனை விஜர்சனம் பண்ணணும்ல. கலசத்தை விஜர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி எளிமையாக ஒரு பூஜை பண்ணிக்கணும். சிம்பிளான ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. இதில் வந்து நெய்வேத்தியம் சொல்றது எல்லாமே ரொம்ப முக்கியங்க. அம்மனை கலசத்தில் எழுந்தருளினத பிறகு அம்மன் உயிரோடு நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறதா தான் நம்ம கணக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு எப்பவுமே எல்லா வேலையுமே நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் பண்ணிட்டு பூஜை பண்ணினதுக்கு அப்புறமா கலசத்தை நீங்கள் விஜர்சனம் பண்ணிடலாம். கலசம் பிரிச்சதுக்கு அப்புறமா அம்மனுடைய முகத்தை அப்படியே கொண்டு போய் அரிசி பானையிலையோ இல்லை அரிசி டின்லையோ ஏதோ ஒன்று நம்ம அரிசி எதில் போட்டு வச்சிருக்கோமோ அதில் நீங்கள் வச்சுட்டு லக்ஷ்மி தாயார்கிட்ட எங்கள் வீட்டில் எழுந்தருளிய வரலட்சுமி தேவியே எங்கள் வீட்டில் நித்திய வாசம் நிரந்தர வாசம் புரிய வேண்டும் அப்படின்னு 3 தடவை சொல்லணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் வரலட்சுமி நோன்பு எடுக்கலாம். ஆனால் கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வருஷம் தொடர்ந்து செய்யணும். அது முடியும் அப்படின்னா மட்டும் கலசம் எடுத்து பண்ணுங்க. இல்லைன்னா படம் வச்சு மட்டுமே கும்பிட்டுக்கலாம். ரொம்பவுமே சிம்பிளாக படம் வச்சு கும்பிடுற எளிய முறையை நான் போன வீடியோலேயே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. நாளைக்கு மதியானம் 2:30க்கு வரக்கூடிய வீடியோவில் சந்தேகங்களுக்கான பதில்னு கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோ லைக் பண்ணும்போது கமெண்ட் செக்ஷனில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி உங்கள் பாயிண்ட்ஸை எனக்கு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.